வணக்கம். இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக BAR குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும்.
வணக்கம். இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் நாம் வரலாற்று செய்திகளாக சிறப்பு பார்வையாக காணவிருப்பது பல சோதனைகளை கடந்து சாதனைகளை நிகழ்த்திய, சாதனை சரித்திரம் சகாப்தம் நிகழ்த்திய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கடந்து வந்த பாதையை பற்றிய சிறப்பு பார்வையாக காணவிருக்கிறோம். பூவுலகில் மனிதர்களாக பிறந்தவர்கள் அனைவருக்குமே சோதனைகள் இருக்கும். பல சோதனைகளை கடந்து சாதனைகள் செய்தவர்களில் ஒரு சிலரே, அந்த ஒரு சிலரில் மிக முக்கியமானவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நாடகத்துறையில் பயணித்த போது சோதனை, திரைத்துறையில் பயணித்த போதும் சோதனை, அரசியல் துறையில் பயணிக்கும் பொழுது சோதனை என்றே நாம் சொல்லலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து துறைகளிலும் பயணித்த பொழுது சோதனை, அனைத்து சோதனைகளையும் கடந்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தத்தை உருவாக்கி நிகழ்த்தினார் என்றால், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் உழைப்பு, தன்னம்பிக்கை என்ற ஒரு பக்கம் இருந்தாலும், அவருடைய அதிர்ஷ்ட எண் என்னை பற்றியும் நாம் சிறப்பு பார்வையாக காணவிருக்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அதிர்ஷ்ட எண்களை பற்றிய சிறப்பு பார்வை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்தது 1917ஆம் ஆண்டு. மக்கள் நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நாடகத்துறையில் நுழைந்தது 1927ஆம் ஆண்டு. எவர்கிரீன் ஹீரோ மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையில் நுழைந்தது 1937ஆம் ஆண்டு. திரையுலக வள்ளல் எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையில் கதாநாயகனாக ஆனது 1947ஆம் ஆண்டு. நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தொடங்கி நாடோடி மன்னன் திரைப்படம் தயாரித்தது 1957ஆம் ஆண்டு. நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்கள் தமிழக சட்டமன்ற உறுப்பினரானது 1967ஆம் ஆண்டு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கியது 1972ஆம் ஆண்டு. மக்கள் செல்வர் எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூலம் தேர்தல் களம் கண்டு தமிழகத்தின் முதல்வரானது 1977ஆம் ஆண்டு. கொடைவள்ளல் எம்ஜிஆர் அவர்களின் இல்லத்தின் கதவு எண் 47. திரையுலக கலைஞர்களின் வள்ளல் எம்ஜிஆர் அவர்களின் காரின் எண் 4777. அகில உலக மெங்கும் வாழும் மக்களின் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்வினை நிறைவு செய்தது 1987ஆம் ஆண்டு. பூவுலகில் சராசரி மனிதனுக்கு ஏற்படும் சோதனைகளை கடந்து வந்திருக்கலாம். ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு நடந்த மாபெரும் சோதனையில் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்து மாபெரும் புகழை அடைந்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கடந்து வந்த சோதனைகளை பற்றிய சிறப்பு பார்வை, சோதனைகளை சாதனையாக்கிய நிகழ்வுகள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நாடகத்துறையில் நடித்திருந்த பொழுது கால் முறிவு ஏற்பட்டது. அதிலிருந்தும் மீண்டு வந்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். 1967ஆம் ஆண்டு துப்பாக்கியால் சுடப்பட்டார். அந்த துப்பாக்கி சூட்டிலிருந்தும் மீண்டும் நலம் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையில் ஜொலித்த பொழுது 1967ஆம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும், அவர் மட்டும் மீண்டு வரவில்லை. அவரை அண்ணாவின் மீது ஏற்பட்ட பற்றினால் அவரை நம்பியிருந்த மாபெரும் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மாபெரும் வெற்றி பெறச் செய்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் நிறுவனமான எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனத்தை தயார் செய்து நாடோடி மன்னன் என்ற மாபெரும் வெற்றி படத்தை உருவாக்கினார். நாடோடி மன்னன் திரைப்படம் ரிலீஸின் பொழுது திரைப்படம் ஓடினால் நான் மன்னன், இல்லை என்றால் நாடோடி என்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பத்திரிகைகளுக்கு பேட்டியளித்தார். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயார் செய்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்து திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூலை குவித்து மாபெரும் வெற்றியடைந்தது நாடோடி மன்னன் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் மூலம் தயார் செய்த இரண்டு திரைப்படங்கள் மிகப்பெரிய சோதனை சந்தித்தது என்றே சொல்லலாம். அந்த வகையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் மூலம் தயார் செய்த நாடோடி மன்னன் திரைப்படம் 1957ஆம் ஆண்டு தொடங்கி 58ஆம் ஆண்டு வரை ஒரு வருடம் தயாரிப்பு நிலையில் இருந்தது. 1958ஆம் ஆண்டு திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூலை குவித்தது நாடோடி மன்னன் திரைப்படம். அந்த வகையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்ட தயாரிப்பான எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயார் செய்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் பல தடைகளை தகர்த்தெறிந்து சோதனைகளை சாதனையாக்கி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். ஆக எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயார் செய்த இரண்டு திரைப்படங்களும் பல சோதனைகளுக்கு உண்டாக்கி சாதனையாக்கிய சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள். திரைத்துறையில் திரைப்படங்களுக்கு சோதனைகள் வரும். ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்திற்கு வந்த சோதனை போல் எந்த ஒரு திரைப்படத்திற்கும் திரை நட்சத்திரங்களுக்கும் வந்திருக்கிறது.
அதையெல்லாம் தகர்த்தெறிந்து சாதனை மேல் சாதனை, சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நாடகத்துறையில் நடித்து மாபெரும் வெற்றியடைந்து, திரைத்துறையில் நடித்து மாபெரும் வெற்றியடைந்து, நாடகத்துறையில் இருந்து திரைத்துறையிலும், திரைத்துறையிலிருந்து அரசியல் துறையிலும் அவர் பயணித்த அனைத்து துறைகளிலும் மாபெரும் வெற்றியடைந்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் செல்வாக்கோடு, மாபெரும் மக்கள் செல்வாக்கோடு 2 முறை மாபெரும் வெற்றி அடைந்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த 2 முறை என்னவென்றால், திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பயணித்த பொழுது கொண்டடிப்பட்டு மக்கள் செல்வாக்கோடு தமிழக சட்டசபையின் சட்டமன்ற உறுப்பினரானார். அதுபோன்று 1984ஆம் ஆண்டு உடல் நலிவற்று அமெரிக்கா பல மைல்கள் தூரம் இருந்தும் இங்கு தேர்தல் பிரச்சாரம் செய்யாமலேயே மக்கள் செல்வாக்கோடு மீண்டும் முதல்வரானார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் 1937ஆம் ஆண்டு சதி லீலாவதி திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி 1978ஆம் ஆண்டு வரை மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை அவருடைய திரைப்படங்கள் மாபெரும் வெற்றியடைந்து மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வெற்றி வாக்கை வசூலையும் குவித்து கொண்டிருக்கிறது என்று நாம் சொல்லலாம். அந்த வகையில் தமிழகத்தில் தொடர்ந்து 3 முறை ஆட்சி செய்த முதல்வர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இந்த பேருக்கும் புகழுக்கும் காரணம் அவர் செய்த மனித நேயங்கள். அனைவருக்கும் உதவிக்கரம் நீட்டி மனித நேயத்தோடும் மற்றும் அனைவருக்குமே உணவளித்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த உணவளித்ததும் அனைவருக்குமே உதவி செய்ததன் மிக முக்கியமான காரணம்தான் அவருடைய மாபெரும் வெற்றிக்கு காரணம். அதுபோன்று அதிர்ஷ்டத்தால் அனைவருக்குமே பெருமை ஏற்படும். ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களால் அதிர்ஷ்ட எண்ணிற்கே பெருமை என்றே நாம் சொல்லலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணம் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்திற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்திற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு மிகவும் பணிவன்புடன் சிரம் தாழ்த்தி அனைவரையும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி மேலும் மேலும் ஆதரவு தருமாறும் கேட்டுக்கொள்கிறோம் அனைவரையும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் மீண்டும் சந்திக்கும் வரை அனைவரிடமிருந்து விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான் நான். பழக்கம் என்னிடம் மயக்கவர் பழக்கம் இன்றும் என்றும் தேவை என்று சொல்லடி தங்கம்.
தங்கம் தங்கம் எந்தன் அங்கம் எங்கெங்கும், பொன்னும் பெண்ணும் மந்தும் மின்னும் கண்ணெங்கும். தங்கம் தங்கம் எந்தன் அங்கம் எங்கெங்கும், பொன்னும் பெண்ணும் வந்தும் மின்னும் கண்ணெங்கும். விளையாட்டு பிள்ளைகள் தலையாட்டும் பைகள் வரவேண்டும் எல்லாரும் உறவாட இந்நேரம். பட்டாடை தொட்டாட கட்டாயம்.
நினை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான் நான். என்னிடம் மயக்கம் கொண்டவர் பழக்கம், என்னிடம் மயக்கம் கொண்டவர் பழக்கம் இன்றும் என்றும் தேவை என்று சொல்லடி தங்கம். நீரில் குளிப்பது மாளிகை நெஞ்சம், தன் கண்ணீரில் மிதப்பது ஏழைகள் உளம். பன்னீரில் குளிப்பது மாளிகை நெஞ்சம், தன் கண்ணீரில் மிதப்பது ஏழைகள் உள்ளம். படைத்தான் ஒரு உலகம், பணம் தான் அதன் உருவம், எதுவும் இதில் அடக்கம். இது ஏன் என்று எதிர்காலம் விடை கூறட்டும். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான் நான்.